Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காது, வளவளன்னு இருக்கும், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான வெண்டைக்காய் மசாலா சாதம் செஞ்சு கொடுங்க. திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சாதத்தோட சுவை வந்து சூப்பராக இருக்குங்க. பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், ஒர்க்கிங் போகிற உமன்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் இந்த சாதம் வந்து அருமையான ஒரு ரெசிபியாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் மசாலா சாதம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. பதினஞ்சு போல் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கட் பண்ண வெண்டைக்காயை எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்புங்க, கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு வெண்டைக்காயை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வெண்டைக்காய் நம்ம வறுக்கிறதுலையே பாதி வந்து குக் ஆயிரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வந்து வதக்கிக்கலாங்க. வெண்டைக்காயில் வளவளப்பு தன்மை இல்லாமல் செய்யணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு சுத்தமாக ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காயை வந்து நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸு கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ண வெண்டைக்காயை தட்டில் பரத்தி விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம செஞ்சோன்னா வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை வந்து இருக்காதுங்க. இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது வெண்டைக்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில வச்சு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டேங்க. முக்கால் வாசி வந்து நமக்கு வெண்டைக்காய் இதுலேயே குக் ஆயிடுச்சு. இப்போது வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ வேறு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் வதக்கின அதே பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய பல் பூண்டாக மூணு பூண்டு எடுத்திருக்கேங்க. அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் மசாலா சாதத்துக்கு பூண்டு சேர்த்து செய்யும்போது மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட இந்த பூண்டு நம்ம வாயில் கடிப்படும் போது அதோட டேஸ்ட் இன்னமும் நல்லாயிருக்கும். அதனால் பூண்டை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. பூண்டை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிட்டேங்க. இப்போது பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா நமக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் நமக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொரு மசாலா பொருளாக நம்ம சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சாம்பார் தூள் கால் டீஸ்பூனுங்க. மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கால் டீஸ்பூன். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருள் எல்லாமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் சேர்த்துட்டு மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வெண்டைக்காயை முன்னாடியே நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கோங்க. அப்போவே நமக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. அதனால் ஜஸ்ட்டு வந்து மசாலாவில் வெண்டைக்காய் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மட்டும் வதக்கிட்டால் போதுங்க. இப்போது வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா நமக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க சாதத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கான சாதம் வந்து நான் எடுத்திருக்கேங்க. சாதத்தில் உப்பு போட்டு தான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை கொஞ்சமாக தூவிக்கலாங்க. சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கிறதுனால நான் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கலை அப்படின்னா கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் மசாலா சாதம் ரொம்ப சூப்பராக செஞ்சாச்சுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரியான வெரைட்டி ரைஸ் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக வெண்டைக்காய் மசாலா சாதம் செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. நம்மளுக்கு தொட்டுக்க எதுவும் தேவையில்லை, ரைஸில் இருக்க காயே போதும். இல்லை உங்களுக்கு சைடிஷ் எதுவும் தொட்டுக்க வேணும் அப்படின்னா ஆம்லேட் இல்லைன்னா அப்பளம் வடகம்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கான நேரம் வந்து ரொம்ப கம்மி தாங்க. சாதம் மட்டும் வடித்து எடுத்துட்டா போதும். அஞ்சே நிமிஷத்தில் குயிக்காக நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thank you.